Channel 5 bhakti வழங்கும் திரை யாத்திரை. திரையின் மூலமாக ஆன்மீக ஆலயங்களுக்கு ஒரு யாத்திரை பயணம்.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்மளுடைய Channel 5 பக்தியிலிருந்து திரை யாத்திரைக்காக எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகேயுள்ள கல்லிடைக்குறிச்சியில் இருக்கக்கூடிய புஷ்பவள்ளி தாயார் சமேத நாகேஸ்வரமுடையார் ஆலயத்துக்கு தாங்க வந்திருக்கிறோம். இந்த ஆலயம் கிட்டத்தட்ட 1500 வருடம் பழமையானது அப்படின்றது வந்து இந்த ஊர் மக்களாலும் இங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டுகளாலும் சொல்லப்பட்டுட்டு இருக்குது.
ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். இந்த திரு நாகேஸ்வரமுடையார் ஆலயத்திலிருந்து இப்போது அவருடைய ஸ்தல வரலாறை உங்களிடம் சொல்லுகிறேன். மன்னர் குலசேகர பாண்டியன் அவர்கள் வந்து பிற்கால பாண்டியர்கள் வரிசையில் அவர்கள் இந்த ஆட்சி செய்தனர். அப்பொழுது இந்த அவருடைய உடம்பில் வந்து நோய் பற்றி அவருக்கு வந்து உடலில் வந்து தோல் நோய் ஏற்பட்டிருந்தது. அப்போ அவர் தியானத்தில் இருக்கும் பொழுது தனக்கு வந்து அந்த நோய் குணமாக என்ன என்று சொல்லும் பொழுது, இந்த இடத்தில் ஆண்டவன் எனக்கு ஒரு ஆலயம் எழுப்புமாறு அவருக்கு கனவில் தோன்றி உரைத்தார். அதன்படி அவர் இவ்விடத்தில் ஒரு ஆலயத்தை தோற்றுவித்தார். பின் காலப்போக்கில் தனது தங்கை அவர்களுக்கு திருமணமாகி நெடுங்காலமாகியும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் அழுது புலம்பியிருந்தனர். அந்த நேரத்தில் சுவாமி அருள் பெற்று இங்குள்ள நாகசூளையில் நீராடி என்னை வழிபட்டு வந்தால், சப்தகன்னியை வழிபட்டு என்னை வழிபட்டு வரும்பொழுது அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை நான் கொடுப்பேன் என்று கூறுகிறது. மேலும் இங்கு நாகங்கள் அதிகமாக இருந்து ஈசனை வழிபடுவதால் இங்கு சர்ப்பதோஷம் நீங்கும் எனவும், அதனால் இக்கோயிலிற்கு திருமணத்தடை மற்றும் கடன் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் என்பது ஸ்தல புராணம். இக்கோயிலானது 1200ஆம் ஆண்டு கட்டப்பட்டுள்ளது. குலசேகர பாண்டியன் அவர்களால் இத்திருப்பணி செய்து இவ்வாலயம் கட்டப்பட்டுள்ளது. மேலும் இவ்வாலயம் கட்டப்பட்டு நெடுங்காலமாக இவ்வாலயம் வந்து முதலில் இருக்கும் பொழுது பெயர் வந்து 4000 ஈஸ்வரமுடையார் என இவ் கல்வெட்டில் கூறுகின்றது. பின் நிலையுடைய பாண்டீஸ்வரர் முடையார் எனவும் அதன் பின்பு nageswaramudayar எனவும் இக்கோயில் கல்வெட்டுகள் இக்கோயிலை பற்றி தெரிய வருகின்றன.
மேலும் இவ் கல்லிடைக்குறிச்சி ஊரானது பல பல பேர்களில் வழிபட்டு வந்துள்ளது. அதாவது நல்லூர், கரந்தை, சிவசாலிபுரம் என பல பெயர்கள் பெற்று வரும்பொழுது இங்கே சத்திரிய சிகாமணிபுரம் என்று அழைக்கப்பட்ட நேரத்தில் இவ்வாலயம் மேலும் சீரும் சிறப்புமாக திருவிழாக்கள் நடைபெற்றது. ஆனால் தற்போது சில ஆண்டு காலமாக அது சிதலமடைந்து மிகவும் பூஜையின்றி இருந்தது. நாங்கள் எங்கள் வழிபாட்டு குழுவைச் சேர்ந்த நாங்கள் வந்து அதை புனரமைத்து அடியார்கள் எல்லோரும் சேர்ந்து புனரமைத்து இப்பொழுது திருப்பணி செய்து அதற்கு கும்பாபிஷேகத்திற்கு ஏற்பாடு பண்ணி கொண்டிருக்கிறோம். இப்பொழுது அதற்கு ஒரு கால பூஜை மட்டும் நடந்து கொண்டிருக்கிறது. மேலும் பிரதோஷ பூஜை, பௌர்ணமி பூஜை போன்றவை இங்கு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
கிரகண நேரம் சூரியனை பார்க்கலாமா? கிரகண நேரம் சூரியனை பார்க்க கூடாது என்று பெரியோர் கூறும்போது அதை மூட நம்பிக்கை என்று இளைய தலைமுறை கூறி வந்தன. ஆனால் இது கண்ணுக்கு கெடுதல் உண்டாகும் என்ற நவீன சாஸ்திரம் கூறுகிறது. கிரகண நேரம் மட்டுமல்ல, எப்போதும் சூரியனை நேரடியாக பார்த்தாலும் கண்ணில் பதியும் சூரிய பிரதி பிம்பத்துக்கு கண்ணின் ரேடினாவை சுடும் அளவுக்கு வெப்பம் உண்டு. சாதாரணமான நேரத்தில் சூரியனை நேரடியாக பார்க்கும்போது ஒளியின் தீவிரம் காரணமாக கண் இமைகள் அடைந்துவிடும். ஆனால் சூரிய கிரகணம் நேரம் சூரியனில் பெரும்பாகம் சந்திரன் மறைக்கின்றது. அதனால் ஒளியின் தீவிரம் குறையும். கண் இமைகளும் ஏறத்தாழ முழுமையாக திறந்திருக்கும். சூரிய ஒளியின் ஒரு சிறு அம்சமாவது கண்ணில் படியும் போது பிரகாசம் கண்ணுக்குள் புகுந்து ரேடினாவை சுடும் வாய்ப்புண்டு. சூரிய பிரதிபிம்பத்தின் அளவு வெப்பத்துடன் வருகின்றது என்று கண்டறிகின்றனர். கிரகண நேரம் சூரியனை பார்க்காமலேயே இருப்பது இதனால்தான்.
எம்பெருமான் சிவன் அருள் போற்றி. அதாவது ஐயா, இந்த கோயிலினுடைய தலபுராணங்கள் பாதி மறைக்கப்பட்டு விட்டது, எங்களுக்கும் தெரியலை. ஆனால் மிக மிக பழமையான கோவில், சுமார் 1200 வருடங்களுக்கு முற்பட்ட கோயிலாகத்தான் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது இந்த கோயில் எங்களுக்கே, எங்கள் ஊருக்காரங்களுக்கே 2013 தான் எங்களுக்கே தெரிய வருது. எனக்கு முன்னாடி பேசின சிவனடியார் சொன்ன மாதிரி முள்ளால் சூழ்ந்தப்பட்டு பார்க்கறதுக்கே கண்ணீர் வரக்கூடிய சூழ்நிலையில் நாங்கள் உள்ளே வந்தோம். இப்போ ஓரளவு எங்களால் முடிஞ்சிருந்த செட்டு இப்போ நீங்கள் பார்க்கலாம். அந்த செட்டு எங்கள் சிவனடியார்கள் புண்ணியத்தில் தான் போட்டிருக்கு. எங்களால் ஏண்டது சின்ன சின்ன உதவிகள் செஞ்சு தான் நாங்கள் செஞ்சிக்கிட்டு இருக்கோம். மற்றபடிக்கு கோரிக்கைகள் நிறைய வச்சுருக்கோம், அரசுக்கும் வச்சுருக்கோம். இந்த கோயிலுடைய பிரசித்தி பெற்ற மகத்துவமெல்லாம் வந்து பார்த்தால்தான் தெரியும். அந்த அளவுக்கு அந்த சிவபெருமான் வந்து கிட்டத்தட்ட ஜெயசாண்டிஸாக இருக்கார். ரொம்ப பார்த்த உடனே கண்ணீர் மல்குது. அதே மாதிரி நந்தியம்பெருமான், இந்த நந்தியம்பெருமான் நீங்கள் தான் பார்த்துட்ருக்கீங்க, இப்போ பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு இந்த கோயிலினுடைய மகத்துவம் மிகச் சிறப்பானது. கல்லிடைக்குறிச்சியில் கிட்டத்தட்ட 9 சிவாலயங்கள் இருக்கிறது. அதில் இதில் வந்து மிக பழமையான பெருமையான கோவில், காளக்கஸ்திக்கு ஈடு இணையான கோவில். அந்த அந்த தெலுங்கு தேசத்தை ஆண்ட மன்னர் ராணியம்மாள் வந்து தென்பகுதியில் உள்ள மக்கள் கஷ்டப்பட்டு அங்கே வாராங்களேன்னுக்காக இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ண ஆலயம் இந்த நாகேஸ்வரமுடையார் திரு ஆலயம். இது எங்களால் ஏண்டது இந்த பௌர்ணமி பூஜை, பிரதோஷ வழிபாடு எல்லாம் எங்களுக்கு எதுவுமே இல்லை. அப்புறம் சுற்றி பரிவார தெய்வங்கள் கூட இல்லை. இப்போ நாங்கள் உங்களுடைய அடியாளுடைய வேண்டுகோளுக்கு இணங்க உங்கள்கிட்ட நாங்கள் என்ன கேட்குறோன்னா, இந்த கோயில்களுக்கு இப்போ நாங்கள் இது நிகழ்ச்சியின் பின்னாடி உங்களை அட்ரஸ் எல்லாம் கொடுக்குறோம். அதனுடைய இதுக்கு நீங்கள் பொருள் உதவி, உங்களால் ஏண்ட உதவி நீங்கள் செய்தால் இந்த கோயில் மேலும் மேலும் திருப்பணியினுடைய வளர்ச்சி மிகவும் பிரசித்திட்டமாகும். கோயில் சிவபெருமான் வந்து நம்ம கூட இருந்தால் நிச்சயமாக நம்ம வாழ்க்கை சிறக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
இத்திருக்கோயிலுடைய கீழ்ப்பகுதியில் வந்து நாகசுனை அமைந்துள்ளது. இந்த நாகசுனையில் நீராடி இந்த கோயிலை வலம் வந்து வழிபட்டு சுவாமியை மனமுருக வேண்டினால் தீராத தோல் நோய்கள் தீரும், திருமண தடை அகலும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நிதர்சனம் என்பது உண்மை. இக்கோயில் வழிபாட்டுக்கு உள்ள அரசு வந்து சில உதவிகள் செய்வதாக வாக்கு உறுதியளித்ததின் பேரில் கோயில் திருப்பணியை ஆரம்பிச்சிருக்கோம். வந்து ஆரம்பிக்க நிதி உதவி இல்லாமல் வந்து ரொம்ப சிரமப்பட்டுருக்கோம். நித்திய பூஜை நடத்துக்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம் வந்து. அதனால் இந்த கோயிலோட புனரமைப்புக்கு வந்து எல்லா மக்களும் உதவி பண்ணணும்னு சொல்லி நிர்வாக சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
Channel 5 பக்தியிலிருந்து திரையாத்திரை நிகழ்ச்சிக்காக இன்னைக்கு நம்ம வந்திருந்த புஷ்பவள்ளி தாயார் சமேத நாகேஸ்வரமுடையார் ஆலயம் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். Because எவ்வளவு பழமையான ஆலயம் இல்லையா? எனக்குமே வந்து அவ்வளவு ஆச்சரியமாக இருந்துச்சு, இத்தனை வருட பழமையான ஒரு ஆலயத்தை நம்ம பார்க்குறோம் அப்படின்றது. இதே மாதிரி நீங்களும் வந்து தொடர்ந்து பழமையான சிவன் ஆலயங்களெல்லாம் பார்க்கணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் Channel 5 பக்தியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யார் யாரெல்லாம் தெரியுமோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.